கோவையின் முக்கிய பகுதியான ராமநாதபுரத்தில் அதிநவீன சொகுசு வசதிகளுடன் கூடிய ரூபாய் 100 கோடி மதிப்பிலான ஜி ஸ்கொயர் உட்லேண்ட் பிரீமியம் டவுன்ஷிப் ஜி ஸ்கொயர் அறிமுகம். இந்தியாவின் முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனமான ஜி ஸ்கொயர் அனைத்து சிறப்பு அம்சங்களையும் கொண்ட வீட்டு மனைகள் மற்றும் அதிநவீன வசதிகளுடன் கூடிய வீடு ஆகியவற்றை வாங்க விரும்புபவர்களுக்கு ஏற்ற வகையில் பல்வேறு புதிய திட்டங்களை அறிமுகம் செய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தற்போது உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் அனைத்து வசதிகளையும் கொண்ட ஜி ஸ்கொயர் உட்லேண்ட் எனும் புதிய திட்டத்தை கோவை ராமநாதபுரத்தில் சென்ட்ரல் ஸ்டுடியோ பின்புறம் அறிமுகம் செய்துள்ளது. ரூபாய் 100 கோடி மதிப்பிலான இந்த குடியிருப்பு டவுன்ஷிப்பில் 1.5 சென்ட் முதல் 5 சென்ட் வரையிலான 100க்கும் மேற்பட்ட மிகவும் கவனமாக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட வீட்டு மனைகள் உள்ளன. கோயம்புத்தூரில் உள்ள ராமநாதபுரத்தில் ஒரு சென்ட் விலை தற்போது ரூபாய் 25 லட்சமாக உள்ளது. அதே நேரத்தில் ஜி ஸ்கொயர் ஒரு சென்ட் நிலத்திற்கு 21.9 லட்சம் கவர்ச்சிகரமான விலையில் மனைகளை வழங்குகிறது. திருச்சி சாலையிலிருந்து ஒரு நிமிட தூரத்தில் அமைந்துள்ள இந்த டவுன்ஷிப் கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையம், ரயில் நிலையம், பேருந்து நிலையம் ஆகியவற்றிற்கு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகளை கொண்டு இருப்பதோடு சிறப்பான சாலை வசதிகளையும் கொண்டுள்ளது. இதன் அருகே PSG tech மற்றும் பிற முன்னணி கல்வி நிறுவனங்களும் முக்கிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களும் உள்ளன. மேலும் புகழ்பெற்ற PSG மருத்துவமனை மற்றும் KMCH போன்ற மருத்துவமனைகளும் ஷாப்பிங் மால்கள், பொழுதுபோக்கு மையங்கள் ஆகியவையும் அருகில் உள்ளன. கோவை ரயில் நிலையம், உக்கடம் மேம்பாலம் ஆகியவற்றிற்கு 5 நிமிட தூரத்தில் அருகாமையிலும், race course, Lulu hyper market, Lakshmi mills ஆகிய பகுதிகளுக்கு எளிதாக செல்லும் வகையிலும் அமைந்துள்ளன. கிருஷ்ணசாமி நகர், கிருஷ்ணா காலனி, GV residency, Rajiv Gandhi நகர் போன்ற இதன் அருகே 2 கிலோமீட்டருக்குள் உள்ள பகுதிகளில் ஒரு சென்ட் விலை சுமார் ரூபாய் 40 லட்சமாகும். ஆனால் அவற்றுடன் ஒப்பிடும்போது ஜி ஸ்கொயர் உட்லாண்டில் ஒரு சென்ட் விலை மிகவும் குறைவாகும். ஜி ஸ்கொயர் உட்லாண்டில் இருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் புதிய கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைய உள்ளது. இந்த டவுன்ஷிப்பை சுற்றி கல்வி நிறுவனங்கள், தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள், பிரபல மருத்துவமனைகள் என அனைத்தும் உள்ளன. கட்டுமான துறையில் வேகமாக வளர்ச்சி கண்டு வரும் கோவை நகரில் இந்த இடம் சிறப்பானதொரு மதிப்பை கொண்டுள்ளது. இது அமைதியான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் அளிப்பதோடு உங்கள் முதலீட்டிற்கும் நம்பிக்கையான சிறந்த பலனை அளிக்கும்.
வுட்லேண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுறோம் ராமநாதபுரத்தில். இது வந்து ஒரு 9 ஏக்கரில் வருது.
100+ பிளாட்ஸ் லான்ச் பண்ணுறோம், ஃபேஸ் 1, ஃபேஸ் 2ன்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து 25 லேக்ஸ் போகுது பர் சென்ட். லான்ச்சுக்கு வந்து 21.9 lakhs per cent for first 50 plots கொடுக்குறோம். இதில் வந்து ஒரு 100 யூனிட்ஸ்க்கு மேலே வருது. ஒரு 20+ அம்யூனிட்டிஸ் வருது. அண்ட் பிளக் அண்ட் பிளேன்னு சொல்லுவாங்க, where you get your like sewage connections, EB connections, water connections எல்லாமே ரெடியாக இருக்கும். Plus 24/7 CCTV coverage இருக்கும். அண்ட் ஒன் இயர் மெயின்டெனன்ஸ் இருக்குது. ஸோ இதான் இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்ஸ். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா திருச்சி ரோட்லேருந்து 1 மினிட் ஆக்சுவலாக, அண்ட் ஒரு 5 minutes from race course. So major லொக்கேஷன்ஸில் இருக்கிறதுனால யார் வாங்குறாங்களோ they will have one very very high appreciation in the ஃபியூச்சருங்க. Phase 1, phase 2 launch பண்ணுறாங்க.